ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொலியில் இரட்டை வடைக்காரி என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்ப்போமா? அண்ணன் அத்தனை சுலபத்தில் தான் கழுத்தில் கிடந்த ரெட்டை வடை சங்கிலியை கலட்டி கொடுப்பான்னு யாருமே எதிர்பார்க்கல. அதனால தான் அவளோட மருமக, அவளோட வீட்டுக்கார மருதி எல்லாரும் வாயடைச்சு போய் அவளையே பார்த்துட்டு இருந்தாங்க. தான் 25 வருஷ உழைப்பு வீணா போயிடுமோன்னு மருது ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தப்ப தான் அண்ணன் தான் சங்கிலியை கலட்டி அவன் கையில் கொடுத்தா. அண்ணன், எத்தனை நாளாக உன் கழுத்தில் கிடந்த சங்கிலி, உனக்கு நான் ஒரு குண்டுமணி நகை கூட செஞ்சு போடலை, முதல்ல இதை வாங்கி தர்மகர்த்தா கையில் கொடுங்க என்றாள் அண்ணன். சங்கிலியை வாங்கும்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி சின்னால பட்டு புடவை கட்டிக்கிட்டு கருத்த மேனியில பளிச்சுன்னு ரெட்டவடை சங்கிலியை போட்டுக்கிட்டு அண்ணன் அவனுக்கு வாக்கப்பட்ட காலம் நினைவுக்கு வந்தது மருதுவுக்கு. சங்கிலி அதுவும் ரெட்டை வடத்துல இன்னைக்கு இருந்தா கூட தேஞ்சது போக 5 பவுன் இருக்கும். அட அப்படியே இருந்தாலும் மருதுவோட அந்தஸ்துக்கு அது ஒஸ்தி தான். என் பிள்ளை எனக்கு என்ன பவுசு இருக்குன்னு உங்க அப்பன் தங்க சங்கிலி போட்டு சில மாதிரி உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. ஏன் உங்களுக்கு என்ன ஒரு குடிசை இருக்கு, சுற்றி வர மா தென்னை பாலைன்னு பச்சை பசேன்னு தோட்டம் வச்சிருக்குங்க, நல்ல உழைப்பாளி. இதை தவிர வெளி விவசாயத்துக்கும் போய் வர்றீங்க, இதை விட வேற என்ன வேணும்? அன்று மருதுவுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஐயா மக்கு, இது நமக்கு சொந்தமான நிலம் இல்லை, பின்ன இது செவங்கோயில் நிலம். நான் வந்தப்ப தரிசா கிடந்த பூமி, ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு கொஞ்சம் தோட்டத்தையும் போட்டேன். இன்னைக்கு பச்சை பசேல்னு காயும் கனியுமா கடவுள் புண்ணியத்தில் காய்ச்சி கொட்டுது, எல்லாம் சாமி கொடுத்தது. அண்ணன் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே எல்லோருக்கும் சாமி தான் எல்லாத்தையும் கொடுக்குறாரு, இல்லாட்டி போனால் உன்னாலையும் என்னாலையும் கொடுக்க முடியுமா? எதுக்கும் உங்கள் அப்பங்கிட்ட சொல்லிவிடு புள்ள, அது பாட்டுக்கு என் நிலன்னு ஊரு பூரா தமக்கடிக்க போகுது. அட சரிதான் விடுங்க, எல்லாம் கேட்டால் சொல்லிக்கலாம். வளர்ப்பதற்கு ஒரு பிள்ளையை தத்தெடுத்து அதோடு ஒட்டி உறவாடி சீக்கிலும் சிறங்கிலும் மல்லுக்கு நின்று வளர்த்த ஆளாக்கு தம்பதிக்கு நாளடைவில் அந்த குழந்தை தனக்கு தான் பிறந்ததுங்கிற உணர்வு வந்துருமா? அது போல் ஆயிடுச்சு இந்த தம்பதிக்கு. 20 வயசுல இடம் தேடி அங்கே வந்து குடிசையை போட்டுக்கிட்டு எந்த நேரத்தில் எவன் காலி செய்ய சொல்லுவானோன்னு பயந்து பயந்து இருந்த காலம் போய் என்னமோ வம்ச வம்சமாக தங்களுடைய பரம்பரைக்கு சொந்தமான இடம் போல உழைச்சி உழைச்சி காய்ந்து போன கையை உத்து பார்க்குறான் மருது. கோவிலுக்கு சொந்தமான அந்த நிலத்தை இத்தனை நாளாக கட்டி காப்பாற்றியதுக்காக மருதுவுக்கு சலுகை வழங்கி அபராத தொகையை கட்டிட்டு அந்த நிலத்தை அவனுக்கே உரிமையாக்கிக்கலான்னு கோவிலில் இருக்கவங்க சொன்னாங்க. கொஞ்சமும் யோசிக்காம அவ கழுத்தில் கிடந்த ரெட்டவடை சங்கிலியை கழட்டி மருதுவோட கையில் வச்சு இன்னொரு கையால் மூடி முதல்ல இதை வாங்கி தர்மகர்த்தா கையில் கொடுங்க என்றாள் அன்னம். அன்று இரவு மருதும் அன்னமும் நிம்மதியாக தூங்குனாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.